சரி, ஓகே.
உனக்கு தெரியும்.
எனக்கு தெரியாது.
சரி.
யாராவது தெரியும். இலங்கைக்கு போகலையான்னு கேட்டாரு பீர். அப்போ நம்ம யோன் பிரதர் சொன்னாரு, ஆமா போனோம், மட்டும் இல்ல உங்க வீட்ல எல்லாம் வந்தேன்னு நினைக்கேன், வந்தப்ப யாரையும் காணலன்னு சொன்ன உடனே ஆஹ் பீர் வந்து இவர் என்ன ஒரு விருந்துக்கு போனதாட்டு சொன்னார். இது நிறைய இடத்துல ஆஸ்திரேலியால அங்க இங்கெல்லாம் போனதா போவேன்னு ஏற்கனவே யோன் பிரதர் சொன்னார் இல்லையா? அந்த அடிப்படையில பீர் கேட்கும்போது ஆமா நிறைய இடத்துல போல போக பிளான் இட்டேன், உங்க வீட்லயும் வந்தேன்னு நினைக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே பீர் தேவையில்லாம உடனே ட்ரிகர் ஆகி யோவான் பிரதருடைய ஒய்ஃபை எல்லாம் பிடிச்சி இழுத்து பேசினார். எதுக்கு பீர் இந்த தேவையில்லாத வேலை? வாயை வச்சுட்டு அமைதியா இருந்து இந்த பிரச்சனையே வந்திருக்காது இல்லையா?
சரி, ஒரு என்ன பேசுனா நீ இல்ல, பர்சனல் அட்டாக் பண்ணாத.
பாருங்க இப்போ அசிங்கப்பட்டது பாவம்.
நீ நார்மலா பேசுறிய, அவ்வளவுதான். பர்சனல் லைஃப பத்திலாம் எதுக்கு எடுத்து பேசிட்டு இருக்க? அது நல்லாவா இருக்கு? நீ நார்மலா ரிலிஜியன் அடிப்படையில ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, அது வேற. அதுக்கே அந்த மாதிரி பர்சனலா உள்ள கொண்டு வர? இப்ப அவன் ஸ்ரீலங்காக்கு இப்ப அவரு அவர் கேட்டாரா ஸ்ரீலங்காக்கு போலன்னா நான் செத்துருவேன்னு சொன்னாரா?
அதே மாதிரி நேற்றுக்கு இந்த ரிச்சர்டு பிரதர் பர்சனலா பேசுறதுக்கு என்ன விருப்பம். நான் திரும்ப திரும்ப அன்னைக்கு ஷாம் பிரதர்கிட்ட சொன்னேன், தேவையில்லாத பர்சனல் எல்லாம் எடுத்து பேசாதீங்க. ஆ அப்போ என்கிட்ட ஷாம் பிரதர் ஓகே ஓகே அது பே பேசக்கூடாத விஷயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட பேசினாரு. கேட்டு பாருங்க ரிச்சர்டு பிரதர் வேணும்னா உங்க ஷாம் பிரதர்கிட்ட கேட்டு பாருங்க, என்கிட்ட அபிஷேக் கிட்ட இப்படி நீங்க சொன்னீங்களான்னு கேட்டு பாருங்க. ஆனா, நேற்றைக்கு ஆ பேசினால் பேசணும், நான் தயாரா இருக்கிறேன். இதான் உங்க ஊழியமா ரிச்சர்டு பிரதர்? அடுத்தவங்க என்ன பண்றாங்க, அடுத்தவங்க ஏது பண்றாங்க, உங் நீங்க என்ன ஒன் கார்டு பேசினா அதை மட்டும் பேச வேண்டியதானே. எதுக்கு எதுக்கு அடுத்தவங்களுடைய குடும்பங்களை எல்லாம் எடுத்து பேசிட்டு இருக்கீங்க? நீங்க பேசுறீங்கன்னா எல்லாம் ஓப்பனா உடைச்சு ஆதாரத்துடன் பேசணும். சரி, நீங்க பேசுறதாட்ட இரு இருக்கட்டுமே. அப்படி ப- நான் சொல்லி பார்த்தேன், நீங்க பேச கேட்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டீங்க. ஆமா நான் பேசினெல்லாம் எடுத்து வச்சு பேசுன்னு சொல்றீங்க. அப்ப பேசும்போது ஃபுல் பிக்சரா பேசணும். எதுக்கு நீங்க ஒரு அரை பிக்சரா மட்டும் பேசிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு எது சாதகமோ அதை எடுத்து வச்சு பேசிட்டு இருக்கீங்க. நீங்க என்ன மனசாட்சியுடன் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. இது ரிச்சர்ட் உங்களுக்கு தான் நான் இந்த விஷயத்த சொல்றேன்.
என்ன பீர் உனக்கு வந்து என்னது யோவான் ஏதாவது மேட்ரு இருக்கா? என்னது இவர் புரிஞ்சு பேசுறாரா புரியாம பேசுறாரா? லூஸ் மாதிரி.
இல்ல இது என்னன்னு தெரியல பீருக்கு. நேற்றைக்கு தேவையில்லாம நம்ம ஆ, யோவன் பிரதருடைய ஒய்ஃப் எல்லாம் எடுத்து பேசினாரு.
அப்படி பீர் நீ பேசணும்னு இருந்தா நீ ஓப்பனா மேல வந்து பேசு, அவ்வளவுதான் சொல்லுவேன். இன்னைக்கே பேசி தீர்த்திருக்கலாம், தீர்த்துக்கலாம். வா மேல வா.
இல்ல அதல்ல, நேற்றுக்கு எதுக்கு தேவையில்ல அது என்னன்னு தெரியல. தனிப்பட்ட ஏதோ பகை இருக்குன்னு நினைக்கிறேன் நம்ம யோவன் பிரதர்கிட்ட. இது பீருக்கு. நேற்றுக்கு ஒய்ஃபை எல்லாம் எடுத்து வச்சு பேசினாரு. பீர் இப்படி பேசுற நான் ஒரு நிமிஷம் அப்படியே ஷாக் ஆகி போயிட்டேன். பீர் இப்படி பேசுவாரா?
இந்த ப- அபிஷேக் உனக்கு ஏதோ மெசேஜ் போட்டிருக்காரு பாரு சைட் சேட்ல ரிச்சர்ட்.
இல்ல நீங்க எல்லாம் கேட்டீங்க தானே. நான் அப்படி எங்கேயாவது சொன்னேனா? ரிச்சர்டு பிரதர் விபசாரம் செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது சொன்னேனா?
ஏ நுஸ்கி நுஸ்கி ஏதோ மெசேஜ் போட்டிருக்கான். நுஸ்கி என்ன போட்டிருக்கான் புரியல.
அந்த ஆளை விடுங்க. இது ரிச்சர்டு பிரதர் ரிச்சர்டு பிரதர் விபச்சாரம் செய்தார் நான் எங்கேயாவது சொன்னேனா? இல்ல எனக்கு தெரியல. நான் அப்படி இப்ப எங்கேயாவது சொன்னேனா? நீங்க யாராவது அப்படி கேட்டீங்களா என்ன?
இல்ல ஒருவேளை நீ வேற ஏதாவது ரூம்ல சொன்னியா?
இல்ல நான் நானே கேட்கல. இல்ல அவங்க வந்து பணம் கேட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா அபிஷேக், ரெண்டு லட்சம் கேட்டாங்க. நான் உங்ககிட்ட தான் சொன்னேன்.
இல்ல விபச்சாரம்.
நான் வந்து இங்க வெளிப்படையா சொல்லல. இல்ல இவங்க ரெண்டு பேரும் என்கிட்ட பணம் கேட்டாங்கன்ட்டு நான் கே- இது வரைக்கும் எங்கேயுமே சொல்லல. இந்த கிளப் ஹவுஸ்ல பணம் கேட்டாங்க ஊழியத்துக்குன்ட்டு ரெண்டு லட்சம் தாங்க பிரதர் அப்படின்னாங்க.
பீர்பாய்
இ- இருங்க இருங்க சே, சே, இருங்க இருங்க நுஸ்கி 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 ஒரு நிமிஷம் இருங்க.
இல்ல பீர்பாய் நீங்க
ரெண்டு லட்சம் கேட்டாங்க.
வர்றேன் வர்றேன்.
ரெண்டு லட்சம் வந்து கேட்டதுக்கு ஊழியத்துக்கு கேட்டாங்க. நான் கள்ள ஊழியத்துக்கெல்லாம் வந்து ஸ்பான்சர் பண்ண மாட்டேன்.
சரி விடுங்க விடுங்க.
சரி ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். பீ- பீர்
அட விடுங்க அண்ணா.
அதுக்கு வந்து ஏன் இப்படி
மேல வந்திருக்கான்.
நீங்க விடுங்க.
பண்றாரு?
சரி சரி ஆ,
ஏன் அப்படி பண்றாரு?
விடுங்க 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 விடுங்க.
ரிச்சர்ட் மேட்டர் அப்புறம் பேசுங்க. இப்ப பீர்ட்ட பேசுங்க. சொல்லு பீர்.
இல்ல நான் பீர்ட்ட பேசணும். பீர்பாய் நீங்க அவரோட வைஃப் பத்தி எல்லாம் நீங்க பேசியிருக்க வேணாம்.
ம்.
பேசுனீங்களான்னு தெரியல. நீங்க வேணும்னா ஐஎம்ஓ பத்தி பேசி பேசியிருக்கலாம்.
ஐயம்மா என்ன புரியல என்னது?
என்னத்த என்னத்த ஐஎம்ஓ ஐஎம்ஓ ஆப்பா ஆப்பா நுஸ்கி?
ஆமா, ஐஎம்ஓ அப்ளிகேஷன் பத்தி பேசியிருக்கலாம்.
ஏன் அதை பத்தி என்ன பேசணும்?
ஆஹ் அது புரிய வேண்டிய எங்களுக்கு புரியும்.
என்னது புரிய வேண்டியவங்களுக்கு புரிய புரியல. ஏதாவது ஐஎம்ஓல வீடியோ கால் பேசுனியா நுஸ்கி உன் ஒய்ஃப் கிட்ட, சி உன் லவர் கிட்ட?
இல்லங்க, அது புரிய வேண்டியவங்களுக்கு புரியுங்க. பீர்பாய் உங்களுக்கு புரியல?
என்ன? ஏ என்ன எனக்கு புரியலையே. சொன்னா வெளிப்படையா சொல்லாம எதுக்கு இப்படி சுத்தி வளைக்கணும்?
ஏங்க அது பீர்பாய்க்கு புரியுங்க.
என்னங்க சஸ்பென்ஸ் தாங்கலையே, சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்க.
இல்ல, எதுவா இருந்தாலும் நேரே வா நேரே போன்னு பேசலாமே. அது என்ன சுத்தி வளைக்கணும்? அப்போ புரிய வேண்டியவங்களுக்கு புரியும்னா, இது தவறான வியாக்கியானத்துக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
அபிஷேக், ஐஎம்ஓ வந்து பாத்தீங்கன்னா, இல்ல, ஐஎம்ஓ வந்து மோஸ்ட்லி வந்து ஸ்டாட்டிஸ்டிக்கலா வந்து ஸ்டாட்டிஸ்டிக்கலா வந்து ஆஹ், இந்த கல்ஃப் தான், கல்ஃப் போறவங்க யூஸ் பண்றாங்க அதிகமா.
இல்ல, அது பீருக்கு புரியுங்க.
ஆஹ் அதனால என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
ஓகே, ஓகே. என்னன்னு தெரியல.
ஸ்டாட்டிஸ்டிக்கலா அதான் சொல்லுது.
நானு
ஐஎம்ஓ வந்து மோஸ்ட்லி கல்ஃப் கண்ட்ரி தான் யூஸ் பண்றாங்க. அப்புறம் போயிட்டு இங்க வரவங்க அதிகமா யூஸ் பண்றாங்க.
ஓகே, ஓகே. ஓகே. இல்ல அது இப்ப இது எதுக்கு இவரு சொல்லணும்னு எனக்கு புரியல. சுத்தி வளைக்கிறாருன்னு நினைக்கிறேன். ம். அதான் என்னன்னு தெரியல. எல்லாருக்கும் யோவான் பிரதர் மீது என்ன ஒரு பகைன்னு எனக்கு இன்னும் புரியவே இல்ல. அப்படி அவர் எதுவும் பண்ணவும் இல்ல. வெறி பிடிச்சிருக்காங்க போல நைட்ல தூங்காம.
ஆமாங்க, என்ன பண்றது? யோவான் பிரதர் சிக்க பார்த்தாங்க, மாட்ட பார்த்தாங்க. யோவான் பிரதர் மாட்டல, நழுவி வந்துட்டாரு. அந்த கடுப்பு தான், வேற என்ன? யாரையோ வச்சு வந்து பாத்தீங்கன்னா மாட்ட பார்த்தாங்க யோவான் பிரதரை.
அது எனக்கு அது என்ன வேடிக்கையான விஷயம்னா, ரிச்சர்டு பிரதர் இருக்கிறதுல இல்ல ரிச்சர்டு பிரதர் எதிர்க்கிறதுல கூட ஒரு லாஜிக் இருக்குது.
என்ன ஹனி டிராப் பண்றாங்களா?
சரியா? ஆஹ் இது டினாமினேஷன் விஷயத்துல அவங்க எதிர்க்கிறாங்க. நேற்றைக்கு பேர் சம்பந்தமே இல்லாம வந்து எதிர்க்கிறாருன்னு நினைச்சீங்கன்னா, ரெண்டு எப்படி ஒத்து போகுதுன்னு பாக்குறேன் நான். நேற்று வந்து ரொம்ப யோசிச்சேன் இது. அது எப்படிடா ரெண்டு ரிச்சர்டு பிரதரும் பீரும் கை கோர்த்து எதிர்த்தாங்கன்னு சொல்லிட்டு.
இல்ல, பீருக்கு இவ்வளவு கோவம் வருமா? பீர் இப்படி பேசுவாரா அடுத்த மனைவியை கொடுத்து அப்படின்னு இப்பதாங்க பாக்குறாங்க, நேத்துதாங்க பாக்குறேன்.
அப்பா நேற்றைக்கு நான் ஒரு நிமிஷம் அப்படியே ஷாக்காகி கீழே விழுந்துட்டேன்.
நானும் தாங்க. இல்ல இல்ல, நானும் தான் பார்த்தேன். யோக்கிய வேஷம் தயவு செய்து போடாதீங்க ரிச்சர்ட், ஒரு நிமிஷம். இங்க யாரும் யோக்கியர் வேஷம் எல்லாம் போட வேண்டியது இல்ல. ஒண்ணு ரெண்டாவது இப்ப இப்ப தேவையில்லாத விஷயங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
யோக்கியம் வரா, சொம்பு எடுத்து ஒளிச்சு வைங்க.
அதை விட்டுட்டு வேற ஏதாவது பேசுறதா எல்லாருக்கும் நல்லது.
இல்ல, இது ஆரம்பிச்சது பீரு, ஆரம்பிச்சது பீரு, ஆரம்பிச்சது பீரு. அவர்கிட்ட போய் சொல்லுங்க. யோவான் சொல்லிட்டு எதுக்கு தேவையில்லாம வந்து கமெண்ட் போட்ட?
அது நேத்தே முடிஞ்சு போச்சு.
இப்ப ஆரம்பிச்சது, இப்ப ஆரம்பிச்சது பீரு.
அபிஷேக், அபிஷேக், நீங்க பண்ண அயோக்கியத்தனத்தை நேத்து நான் பார்த்தேன் அபிஷேக்.
என்ன அயோக்கியத்தனம்?
சரியா? இப்போ இப்போ அது என்னன்றது உங்களுக்கே தெரியும்.
என்ன அயோக்கியத்தனம் சொல்லுங்க, என்கிட்ட பேசுங்க. ரிச்சர்ட் இருங்க, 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 ரிச்சர்ட் இருங்க, நான் இ- இவர்கிட்ட பேசுறேன்.
நீங்க என்ன அயோக்கியத்தனம் பண்ணீங்கன்றது உங்களுக்கு தெரியும். சரியா? அதெல்லாம் விட்டுருங்க.
என்ன நான் என்ன பண்ணேன் எனக்கு தெரியல.
இப்ப பேச வேண்டியது வேற வே- வேற ஏதாவது இருந்தா பேசுங்க. சம்பந்தம் இல்லாத விஷயத்த யாரும் பேசாதீங்க.
நேற்றைக்கு பிரச்சனை முடிஞ்சதுன்னா, இல்ல நேற்றைக்கு பிரச்சனை முடிஞ்சதுன்னா நானும் சொல்லி விட்டுட்டேன்.
நேத்து விஷயத்த நேத்தோட முடிச்சிருங்க.
இனி
ஒருத்தர் மானத்தோட இன்னொருத்தர் விளையாடாதீங்க.
ஆ அதான் அதான் நான்
அதை நான் ரெண்டு தரப்புக்கும் சொல்றேன். ஒருத்தர் மானத்தோட இன்னொருத்தர் விளையாடாதீங்க.
அதான் நானும்
ரெண்டு தரப்புக்குமே சொல்றேன். விட்டுட்டு வேற ஏதாவது இருந்தா பேசுங்க.
இருங்க, கவனி கவனிங்க கவனிங்க. சரி, ஓகே. இது பீர் வந்தாரு, அமைதியா இருந்தாரு. அவரு ம- இது அக்கா விட்டா ஏதாவது பேசுனா பேசிட்டு போட்டும், பிரச்சனை இல்லை. எதுக்கு தேவையில்லாம தீ நேற்றைக்கு கீரி பாம்பு கீரி பாம்பு மாதிரி விளையாடியாச்சு. நான் அப்பவே சொல்லி முடிச்சிட்டேன், இனி தேவையில்லாம யோவன் பிரதரை குறித்து பேசாதீங்கன்னு நேற்றைக்கு நான் சொல்லி தான் விட்டேன் பீருகிட்ட. ஏதா இருந்ததுன்னா என்னட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லி தான் விட்டேன். இப்போ வந்து கமெண்ட்ல மீண்டும் ஆரம்பிச்சிருக்காரு. உங்க ஆள்கிட்ட முதல்ல சொல்லி வைங்க, தேவையில்லாம அவரை குறித்து பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நேற்றைக்கு சொல்லி தானே விட்டது அவரை குறித்து எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் எதுக்கு திரும்பவும் பேசுறாங்க?
ஆரம்பிச்சு வச்சுட்டு கிள்ளியும் விடுவாங்களா, தொட்டிலையும் ஆட்டி விடுவாங்களா? நல்லா இருக்கு. தெரியல தெரியல, நான் பார்க்கல. நான் நினைச்சேன் நீங்க போனீங்கன்னு நினைச்சேன். அட கடவுளே. இல்ல இல்ல, சத்திய
யா- யார் ரூம்ல யார்
ரிச்சர்ட் ரிச்சர்ட் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
சத்தியமாட்டு ரிச்சர்ட் ரூம் பண்ணல.
ரூம்ல ரிமூவ் பண்ணாங்க?
மரியாதையா பேசுங்க ரிச்சர்ட் ரிச்சர்ட் கொஞ்சம்
புரியல.
ஏன் நா- நானும் நானும் வந்துட்டு நானும் ரிமூவ் அடிக்கல, நானும் ரிமூவ் அடிக்கல.
மரியாதையா பேசுங்க. எத்தனை பேர் இருக்காங்க, லேடிஸும் இருக்காங்க. கொஞ்சம் மரியாதை மரியாதையா பேசுங்க.
இல்ல,
ரிச்சர்ட் ரிச்சர்ட் எவன் வேணாலும் அங்க பேசாதீங்க. இது நிறைய பேர் இருக்கிற இடம். நீங்க பர்சனலா வேணா பேசுங்க, யாருன்னா கால் பண்ணி. யாருங்க யாருங்க ரிமூவ் பண்ணது அப்படின்னு கேளுங்க.
ஏன் ரிமூவ் பண்ணல?
அவன் இவன்லாம் பேசாதீங்க, சரிங்களா ரிச்சர்ட்? கொஞ்சம் கண்ணியமா இருங்க.
இல்ல இல்ல, யாரும் பண்ணல பண்ணல. சரி சரி, யாரும் பண்ணல பண்ணல பண்ணலங்க, பண்ணல பண்ணல.
சரி, நாங்க வன்மையா கண்டிக்கிறேங்க. அவன் இவன்னு சொல்றத வன்மையா கண்டிக்கிறேன்.
பிரதர் நானும் பண்ணல பிரதர், நானும் பண்ணல. நீங்க அவ்வளவு வருத்த சைட்ல உங்களை வந்துட்டு நான் ரிமூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு நானும் பண்றேன்.
விடுங்க விடுங்க, எவன பண்ணல, அவ்வளவுதான்.
ஏங்க நான் மாடே கிடையாதுங்க ரிச்சர்ட். நான் மாடே கிடையாது ரிச்சர்ட்.
ரிச்சர்டு பிரதர், நான் எல்லாம் வந்து உங்களை வந்து மேல வாங்கன்னு கூப்பிட்டு வச்சு பேசக்கூடிய ஆள். உங்களை வந்து நான் ரிமூவ் பண்ண மாட்டேன். பண்ணி நான் என்ன பண்ண போறேன்? புரியுதா? அட விடுங்க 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 விடுங்க. ஃப்ரீயா விடுங்க, ஃப்ரீயா விடுங்க, ஃப்ரீயா விடுங்க, ஃப்ரீயா விடுங்க. இப்ப நீங்க யோவான் பிரதரை குறிச்சு பேசினதுக்கு இல்லை ஆதாரம் இருக்கா?
ஏங்க அவங்க பேசினா அவங்ககிட்ட கேளுங்க ரிச்சர்ட் பிரதர். அவங்க பேசினா அவங்ககிட்ட யாரும் கேளுங்க. இங்க வந்து எதுக்கு கத்திட்டு இருக்கீங்க?
சரி,
இல்ல இப்படி.
இல்ல இல்ல ரிச்சர்ட்,
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஆனா ஆனா யோகனா யோகனா நான் பேசுறேன்.
இல்ல இல்ல நானு அட ஒரு
ஆனா யோகனா நீங்க, நான் பேசுறேன் நான் பேசுறேன், நீங்க அமைதியா இருங்க. ஆ சரி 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 சரி, கவனி.
ரிச்சர்ட் பிரதர் ரிச்சர்ட் உங்களுக்கு என்ன ஆச்சு?
ரிச்சர்ட் ஒரு நிமிஷம்,
அவங்க சினிமா கேட்கற கேட்கலாம் கல்யாணம் அவங்க அது அவங்க விருப்பங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒ- ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அவங்க விருப்பம். அது நீங்களும் தலையெடுக்கிறீங்க.
நேரத்தை பேசுனது அபிஷேக் அபிஷேக் சொன்னதுக்கு அபிஷேக் சொன்னதுக்கு நான் சொல்லிடுறேன். ஆ, நான் வந்து நில்லுங்க, நில்லு, ரிச்சர்ட் நில்லுங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நேரத்தை வந்து என்ன பேச முடியல அப்படின்னு சொன்ன உடனே என்ன எல்லாமே சொல்லிட்டு போயிடுறாங்க. முதல்ல வந்து நான் வந்து யோவான் விஷயத்துல வந்து யோவான்ட்ட நான் கேட்டது ஸ்ரீலங்கா போகலன்னு கேட்ட உடனே ஏன் அவரு கோவப்பட்டு எனக்கு வீட்டுல உள்ள ஒய்ஃபை முதல்ல பேசினாரு. அதனால தான் நான் அவருக்கு மனைவி பேசினேன்.
ஒய்ஃப பேசல, ஒய்ஃப பேசல, நான் நல்ல வார்த்தை கவனிச்சேன்.
ஏ, அபிஷேக் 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 ஆ, நான் அப்ப- ஏ, ஏ, நிறுத்து நிறுத்து, நீ போய் சொல்ல கூடாது.
சொல்றேன் சொல்றேன் நான் சொல்றேன் சொல்றேன்.
நான் வந்து யாரு இதுவரை
இல்ல இல்ல
இல்ல இல்ல,
நிறுத்து
பியர் பியர் நீங்க தான்
பியர் கவனிங்க,
அபிஷேக் நிறுத்தியா
புழுவீங்க வாயை திறந்தாலே.
பியர் கவனிங்க,
நிறுத்தியா
நீங்க நிறுத்துங்க, நீங்க நிறுத்துங்க.
பியர் கவனிங்க.
அஹ், நீ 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 நிறுத்து நிறுத்து நீ நிறுத்து நிறுத்து.
புழுவாண்டி பியர் நிறுத்துங்க.
முதல்ல ஃபேமிலியை இழுத்தது வந்து
இல்ல பியர் கவனிங்க.
புழுகு மூட்டை பியர் நிறுத்துங்க
ஆ, நான் சொல்றேன்
அபிஷேக் நில்லு நில்லு நிறுத்து
நிறுத்துங்க.
நான் சொல்றேன் நீங்க இல்ல நான் சொல்றேன் சொல்றேன்.
நிறுத்து நிறுத்துங்களா? உங்களை பத்தி தெரியாதா எப்படி
நீங்க
இழுத்தது வந்து
பேசுங்க பியர்
கவனிங்க, பியர் கவனிங்க.
முதல்ல இழுத்தது வந்து.
பேசுங்க, பயப்படுறீங்களா?
போறேன்ட்டு
பீர்
ஏ அப்படியெல்லாம் கிடையாது.
மாட்டிக்க போறேன்னு பயப்படுறீங்களா?
கவனிங்க பீர்.
பேச
பீர்
அப்படிலாம் நான் மேல வந்து எதுக்கு பேச போறேன்?
விடுங்க.
அவர் என்ன சொன்னாருன்னா, இருங்க.
ஆ, நான் மேல வந்து பேசுறதுக்கு காரணமே அதான். நான் என்ன சொல்றேன்னா, ஆமா ஆமா இல்ல அவங்க வந்து குடும்பத்தை நில்லுங்க ஒரு நிமிஷம் ரிச்சர்ட் ரிச்சர்ட் ஒரு நிமிஷம் ரிச்சர்ட் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
அட ரிச்சர்டு, ரிச்சர்டு அமைதி, ரிச்சர்டு அமைதி, அமைதி. ஏ அமை ரிச்சர்டு நீங்க நீங்க கூல் ரிச்சர்டு.
முதல்ல ஃபேமிலிய முதல்ல முதல்ல
இல்ல
ரிச்சர்டு இருங்க.
நில்லுங்க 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 அபிஷேக் நில்லுங்க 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ரிச்சர்ட் ரிச்சர்ட் ஒரு நிமிஷம்
அபிஷேக் கொஞ்சம் பேச விடுங்க. என்னங்க இப்படி பண்றீங்க? பியர்
இங்கிலீஷ் பீர் ஒரு- பீர் நான் பேசுறேன்.
ரிச்சர்ட் ஒரு நிமிஷம். இல்ல இல்ல ரிச்சர்ட் ரிச்சர்ட் ஒரு நிமிஷம்.
நான் கிளாரிஃபை கொடுக்குறேன்.
இல்ல இல்ல நீங்க கிளாரிஃபை கொடுக்க வேண்டாம்.
நான் கிளாரிஃபை கொடுக்குறேன் பீர்.
பேசுனதுனா கேட்டதுனா கே- பேசுனதுனா கேட்ட நில்லுங்க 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 அபிஷேக் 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 நில்லு.
நான் நான் இல்ல இல்ல சொல்றேன். நீங்க உணர்ச்சிவசப்பட்டீங்க. நான் சொல்றேன். நேற்றைக்கு அங்க வச்சே உங்கள்ட்ட நான் பேசினேன். இது அங்க வச்சே பேசினேன். நான் சொல்றேன் கேளுங்க. என்ன என்ன நடந்ததுன்னா, இல்ல என்ன நடந்ததுன்னா, என்ன நடந்ததுன்னா, நான் சொல்றேன் நான் சொல்றேன் நான் சொ- இப்ப ஃபர்ஸ்ட் பேசல பேசல
கிடையாது கிடையாது. நான் சொல்றேன் நான் சொல்றேன். அவர் என் ஃபேமிலியை பேசலையா? ஃபர்ஸ்ட் ஃபேமிலியை பேசுனது யாரு? ஃபர்ஸ்ட் ஃபேமிலி ஆ
வீர்
பேசல நான் சொல்றேன்
எப்படி எப்படி
வீர் வீர்
பேசல. நான் சொல்றேன் நான்
எப்படி பொய்
வீர் வீர் வீர்
சொல்றேன் எப்படி சொல்றேன்.
சொல்லக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது அபிஷேக், பொய்
அட இருங்க
நடந்தது
சொல்லக்கூடாது.
ஷா முட்டு விட்டுக்க.
என்னன்னா
ஆ
நான் சொல்றேன், என்ன பேச விடணும்,
நடந்தது என்னன்னா இல்ல
ஆ
என்ன பேச விடணும், என்ன பேச விடணும்,
அபிஷேக் அபிஷேக் பொய் சொல்லக்கூடாது. அபிஷேக் பொய் சொல்லக்கூடாது. யோவான் தான் ஃபேமிலியை பத்தி பேசினாரு.
நடுவு அவர் ஷாம் லைன்லயே
நான் பேச விடணும்.
அதுக்குதான் வந்து வீர் வந்து அப்படி பேசுனாரு.
கிடையாது. ஊர் அங்க கிடையவே கிடையாது.
யோவான் வந்து
ஷாம் நீங்க கொஞ்சம் புத்துங்க
எனக்கு பேச அவரை மியூட் போடுங்க.
ஃபேமிலியை பத்தி பேசினாரு.
ஷாம். ஷாம் நீங்க கொஞ்சம்
அவங்கள அவங்க ரெண்டு பேரும் மியூட்
யோவான்
ஷட்டப் பண்ணுங்க.
போடுங்க.
யோவான்
அவங்கள
ஷாம் நீங்க கொஞ்சம் ஷட்டப்
வந்து
மியூட் பண்ணுங்க.
பண்ணுங்க.
நான்
ஃபேமிலியை பத்தி பேசினாரு.
நீங்க பிக்சர்லயே கிடையாது.
பேச விடணும்.
நீங்க இல்லவே இல்ல.
ஏன் பேச விடணும்.
இல்லாத வாய் திறக்கணும்.
பேச
யார் யார் நீங்க? நான் ரூம்ல இருந்தேன். நீங்க ரெக்கார்ட் வேணுமா உங்களுக்கு? ரெக்கார்ட் போடட்டுமா?
ரெக்கார்டு அனுப்புங்க, ரெக்கார்டு அனுப்புங்க, ரெக்கார்டு
ரெக்கார்ட் போட்டு
ஃபேக் ஐடியில
அனுப்புங்க,
அனுப்பிட்டுமா?
வந்திருப்பீங்க. உங்களுக்கு ஆயிரம் ஃபேக் ஐடி இருக்கு.
ரெக்கார்டு அனுப்புங்க, ரெக்கார்டு அனுப்புங்க, ரெக்கார்டு ப்ளே பண்ணுங்க, ப்ளே பண்ணுங்க, ப்ளே பண்ணுங்க, ப்ளே பண்ணுங்க, ப்ளே
ரெக்கார்ட் இப்ப ப்ளே பண்ணட்டுமா நான் கேக்குறேன். யோவான் தான் ஃபர்ஸ்ட் வந்து மனைவி பத்தி
ஆ ப்ளே பண்ணுங்க,
பண்ணுங்கன்னு,
பேசுனதுனால வீர் அப்படி
ப்ளே பண்ணுங்க, ப்ளே பண்ணுங்க ஷாம், ப்ளே
ப்ளே
பேசினாப்ல.
பண்ணுங்க, ப்ளே பண்ணிட்டு பேசுங்க, ப்ளே பண்ணுங்க,
பண்ணுங்கன்னு, ப்ளே பண்ணுங்க, ப்ளே பண்ணுங்க.
இத இதுல எனக்கு எனக்கு யாரும் சம்பந்தப்படணும்னு அவசியம் கிடையாது.
முதல்ல ப்ளே பண்ணுங்க, ப்ளே பண்ணுங்க,
இப்ப வீருக்கு சப்போர்ட்
ஆ, ப, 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 ப,
ப்ளே பண்ணுங்க, ப்ளே
பண்ணவோ
ப, ப.
பண்ணுங்க
இல்ல யோவானுக்கு சப்போர்ட் பண்ணவோ கிடையாது. கீழே ரிச்சர்ட்
ஆ, அப்ப அமைதியா இருங்க, அமைதியா
ஷாம், ப்ளே பண்ணுங்க ஷாம்.
ரிச்சர்ட் என்ன நடந்துச்சு?
இருங்க. உங்களை தான் யாரும் கேட்கலையே.
வாயில வடை சொல்லக்கூடாது. வடை, ஓட்ட வடை, மசாலா வடை சொல்லக்கூடாது.
நான் பே- என்ன பே-
ப்ளே பண்ணுங்க.
என்ன பேச விடணும், பேச விட என்ன என்ன பேச விடுங்க, பேச விடுங்க, பேச விடுங்க.
அபிஷேக் முட்டு கொடுத்துட்டு இருக்கிறேன். அபிஷேக் நீ முட்டு கொடுக்குற. அபிஷேக் நீ வந்து எல்லாருக்கும் முட்டு கொடுக்குற. நீ வந்து தப்பு பண்ணா தப்பு பண்ணேன்னு சொல்லு அபிஷேக். எதுக்கு நீ எப்ப பார்த்தாலும் முட்டு கொடுக்குற எல்லாருக்குமே?
பே- இதுல புலவி
அதான் சொல்லிட்டு இருக்கேன். பேர் தப்பு
ஆ?
முடிஞ்சா?
பண்ணியிருக்காரு, அதான் சொல்லிட்டு இருக்கோம்.
நீ நீ வ- நீ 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 அவன் எப்படி தெரியுமா அவன் அவன் மனைவி மனைவின்னு கூப்பிட்டு இருந்தான்.
பி- புலம்பி புலம்பி முடிஞ்சா? புலம்பி முடிஞ்சா?
யாரு இது?
டென்ஷன் ஆகாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க,
இவன் கேளுங்க.
சாம் சார் தப்பா பேசாதீங்க ஷாம், தப்பா பேசாதீங்க.
டென்ஷன் ஆகாதீங்க, டென்ஷன்
நான் சொல்றேன் நான்
நீங்க ஆடியோ இருக்குன்னீங்களா,
ஆகாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க.
சொல்றேன் நான் சொல்
என்ன பேச
அபிஷேக்
ரெக்கார்டிங்களா, ப்ளே பண்ண
விடுங்க.
நான் சொல்லிடுறேன்
அப்புறம் பேசுங்க.
அபிஷேக் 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 ஒண்ணு முட்டு கொடுக்காத.
நான் சொல்லிடுறேன்
நான் சொல்றேன் கேளுங்க,
யோவான் வந்து யோவான் என்ன
நான் சொல்றேன்.
நான் சொல்றேன் கேளுங்க அண்ணா.
பண்ணான் அப்படின்னா, லிசன் பண்ணி அபிஷேக்.
அண்ணா நான் சொல்றேன் கேளுங்க. இல்ல நான் சொல் இன்னும் பேச விடல.
யோவான் வந்து மனைவியை கூப்பிட்டான்.
இ- இன்னும் நான் பேச ஆரம்பிக்கவே இல்லை. நான் இ- இருங்க. நீங்க டாபிக் தாவாதீங்க, டாபிக் தாவாதீங்க, டாபிக் தாவாதீங்க.
அப்படியா? அட பாவிகளா, அப்படி வேற இருக்கா?
டாபிக் இப்ப பேச விடுவீங்களா இல்லையா?
இது வேற இருக்கா?
பேச விடுவீங்களா இல்லையா? பேச விடுவீங்களா இல்லையா? பேச விடுவீங்களா இல்லையா?
சரி அபிஷேக் பேசு, அபிஷேக் பேசு, அபிஷேக் பேசு,
அதற்கு எந்த பிரச்சனையும் இல்ல. கால் வருது. இல்ல ஃபர்ஸ்ட் என்ன பேச விட்டாதான்.
அபிஷேக் பேசு, அபிஷேக் பேசு. ஆ அபிஷேக் பேசு. ஆ அபிஷேக் அபிஷேக் பேசு.
ஆ இ- இ- இருங்க இருங்க, கவனிங்க கவனிங்க கவனிங்க.
ஆ அபிஷேக் பேசு. இல்ல ரிச்சர்ட் ரிச்சர்ட் பேசட்டும், அபிஷேக் பேசட்டும், அபிஷேக் பேசட்டும்.
சரி ஓகே.
ஆ பேசுப்பா, நீ பேசு.
இல்ல நான் ஓ, நான் ரிமூவ் பண்ணல ஏற்கனவே சொல்லிட்டேன்.
ஆ ஆ
சரி ஓகே.
நீ எனக்கு விஷயத்து வா, எனக்கு விஷயத்து வா.
இப்ப என்னன்னா ம் ஆ அதான், அதான், அங்கதான் வரேன், அங்க கவனிங்க கவனிங்க கவனிங்க.
ஆ ஆ ஆ வா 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 வா.
சரி சரி ஓகே ஓகே.
ரிச்சர்ட் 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 ஒரு நிமிஷம், ரிச்சர்ட் ஒரு நிமிஷம், ரிச்சர்ட் ரிச்சர்டு அவர் பேசட்டு.
ரிச்சர்ட் பிரதர் கவனிங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கவனிங்க.
என்ன என்ன விஷயத்து என்ன விஷயத்து வாங்க.
ம். அதான் வரேன். இப்ப என்னன்னா, நீங்க என்ன கேட்டீங்க?
ம்.
ஸ்ரீலங்கைக்கு போகலையான்னு கேட்டீங்க. அப்ப அவர் என்ன சொன்னாருன்னா, எடுத்த வாயோட என்ன சொன்னார்ன்னா, ஆமா, அங்கேயும் போயிட்டு அடுத்து உங்க வீட்லயும் வந்தேன்னு நினைக்கேன்.
ஆமா. ம். ஆ ஆ ஆ.
உங்க வீட்லயும் வந்தேன்னு நினைக்கேன்.
சரி சரி.
விருந்துக்கு வந்தேன்னு நினைக்கேங்கிற அர்த்தத்துல அவர் சொன்னாரு. ஆனா அது ஃபர்ஸ்ட் சொல்லல.
அப்படியா?
ரெண்டாவது அது கிள- ரெண்டாவது அவர் கிளாரிஃபை பண்ணாரு.
அப்போ
அது எதுக்கு இருந்துச்சு கவனிங்க, கேளுங்க.
ஆ சரி சரி சரி.
எதுக்கு பதட்டம்? எதுக்கு பதட்டம்?
ஆ சரி
ஃபர்ஸ்ட் உங்க வீட்லயும் வந்தேன்னு நினைக்கேன்னு சொன்னாரு. சரியா? உங்க வீட்ல.
சரி.
அப்ப நீங்க என்ன அர்த்தம் கொண்டீங்க?
ம் ம்.
ஓ, உங்களுடைய மனைவியுடன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தப்பான அர்த்தம் கொண்டுட்டு, உங்க அந்த மனைவியை விட்டு தாரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பேச ஆரம்பிச்சீங்க.
சரி.
அப்பதான் என்ன பீர் இப்படி பேச ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் உங்கள்ட்ட கேட்டேன்.
ஆ
ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
முடிஞ்சா? பேசி முடிச்சிட்டீங்களா? சரி, நான் சொல்றேன்.
அவ்வளவுதான்.
ஆ நான் சொல்றேன் நான் சொல்றேன்.
இனி சொல்லுங்க. ம்.
இந்த விஷயத்துல நான் இந்த விஷயம் கேட்ட உடனே நான் கேட்ட உடனே நீங்க வந்து இந்த விஷயத்தை எடுத்த உடனே அவர் சொன்னாரு, ஆமா நான் வந்து அங்க மட்டும் இல்ல, நான் உங்க வீட்டுக்கும் வந்தேன், உங்க ஒய்ஃப்ட்ட வேணா கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாரு. ஏன்னா ஒய்ஃபுன்னு சொல்லிட்டு என் மனைவின்னு சொல்லிட்டு எடுத்த அடுத்த நிமிஷம் தான் நான் இதை கண் எடுத்தேன், என் பேச்சையே எடுத்தேன். அவருக்கு மனைவி நான் அதுக்கப்புறம் தான் இழுக்கிறேன். அல்லாம நான் இது வரைக்கும் சரி நான் எடுத்ததே கிடையாது யாருடைய பேச்சையும். என்னோட இந்த கிளப் ஹவுஸ் இந்த வாழ்க்கையில நான் யாருடைய மனைவியையும் நான் எடுத்து பேசுனதும் கிடையாது. இதே போல அவர் என்னை மனைவியை இழுத்துனால தான் நான் எடுத்தேன், அந்த வாயை கரெக்டா எடுத்தேன். இல்லாம நான் எடுக்கவே. அபிஷேக் பொய் சொல்லக்கூடாது. பொய் சொல்லி நீ எதுக்கு இது பண்ண அப்படி? நான் இந்த மாதிரி பேசுனதே கிடையாது.
இல்ல, நான் இந்த வார்த்தை கேட்கல.
ஆனா கடைசியில ஆ நிறுத்து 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 சொல்றேன் சொல்றேன், என்ன பேச விடு, என்ன பேச விடு, அடுத்து என்ன பேச விடு.
நான் நான் ஓப்பனா சொல்றேனே, இந்த வார்த்தை கேட்கல நான்.
கேட்காம பேசக்கூடாது அபிஷேக்.
ஆ ஆ ஆ நில்லுங்க ஒரு நிமிஷம். அடுத்து நான் வந்து சொல்லும்போது அடுத்து நான் அடுத்து அடுத்து நில்லுங்க நில்லுங்க நிறுத்துங்க, நான் பேசி முடிக்கல.
நீங்க ஆடியோ ப்ளே பண்ணுங்க ஷான், எப்படி இருக்குல்ல?
அதுக்கப்புறம் இவர் நான் சொல்லும்போது அவர்கிட்ட நான் திரும்ப நான் சொல்லிட்டு இருக்கேன் இந்த விஷயத்த, நீங்க எடுத்த பிறகுதான் நான் இந்த விஷயத்தையே நான் தொடங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதுக்கப்புறம் அபிஷேக் சொல்றாப்புல, இது உங்களுக்கு தேவையா, ஏன் வாங்கி கேட்டுட்டீங்க சொன்னீங்களா இல்லையா அபிஷேக்? நீங்க இந்த விஷயத்த சொன்னீங்களா இல்லையா?
நான் சொன்னேன் வாங்கி கேட்டதுக்கு நீங்க உங்களை கலாய்ச்சாங்க இல்லையா?
ஆ அப்போ ஆ வாங்கி ஆ நில்லுங்க நில்லுங்க, ஏ, போதும் போதும் நிறுத்துங்க.
உங்களை கலாய்ச்சாங்க இல்லையா? அதை தான் சொன்னேன்.
வாங்கி கேட்டீங்கன்னு சொன்னீங்களா?
உங்களை கலாய்ச்சாங்க இல்லையா?
அப்ப ஏன்னா மனைவி என்ன மனைவியை இழுத்து பேசினாரு பேசினதுனால தான் நீங்க சொன்னீங்க அப்படி கேட்டா இல்லையா?
இல்லையே, இல்லையே, இல்லையே.
ஆ அப்ப நீங்க கேட்கலையா? என்ன மனைவியை பேசுன இல்ல, என்ன மனைவியை பேசவே இல்லையா அவரு?
எதுக்கு? எ- இல்ல இல்ல, no no no
என்ன
சரி
no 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 நான்
மனைவியை பத்தி
பீர், நீ
சொல்றேன்,
பேசவே இல்லையா?
ஏன்
போய்
நான் சொல்றேன்.
ஸ்ரீலங்கா, ஒரு நிமிஷம், நீ
போய் போய்
இல்ல இல்ல, இருங்க இருங்க
ஏன் ஸ்ரீ
போய் போய் இல்ல மெர்லின் ஒரு நிமிஷம்,
இருங்க இருங்க, நான் சொல்றேன்.
ஒரு நிமிஷம் இல்ல,
மெர்லின்
நான் எந்த இடத்துல
நீ எது இ- பீர், நீ எதுக்கு ஸ்ரீலங்காக்கு போலேன்னு கேட்டா, கேட்க போய் தான் இந்த வார்த்தை கேட்டாரு இல்லையா?
மெர்லின் ஒரு நிமிஷம், மெர்லின் ஏன் நில்லு ஒரு நிமிஷம் மெர்லின் இல்ல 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 ஒரு நிமிஷம், ஒண்ணு உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது, நான் அதை பத்தி ஒண்ணும் கேட்கல, நில்லுங்க, அது தே- அது தேவையில்லாத விஷயம். ஆ நான் அதான் கேட்டேன், நான் அதான் கேட்கிறேன். யூ யோவான்ட்ட நில்லுங்க ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் ரிச்சர்ட் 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 ஒரு நிமிஷம்.
ரிச்சர்ட் மனசுல வேற ஒரு விஷயத்த வச்சு கேட்டான்னு வச்சுக்கீங்களேன், இதாதான் இருக்கும்.
இல்ல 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 நில்லுங்க நில்லுங்க ஒரு
நீங்க
அவங்க
நிமிஷம்
நார்மலா கேட்கல,
கர்த்தருடைய
ஒரு நிமிஷம்.
சும்மா மூக்க நோண்டாதீங்க.
ஊழியக்காரங்க, அவங்க கடவுளோட ஊழியக்காரங்க.
இல்ல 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 ஏ நிறுத்துங்கப்பா மெர்லின் மெர்லின் நில்லுங்க ஒரு நிமிஷம், நான் சொல்லிடுறேன்.
அப்படிதான் மனசுல எதுவுமே இருக்காது.
நான் ஏற்கனவே நான் ஏற்கனவே நான் நில்லுங்க ஒரு நிமிஷம். ஏ ரிச்சர்ட்பா ரிச்சர்ட் ஒரு நிமிஷம்.
நீங்க ஊழியக்காரங்க தானே, உங்களுக்கு தெரியும்.
நான் ஏற்கனவே நான் ஏற்கனவே யோவான்ட்ட யோவான்ட்ட ஜாலியா தான் பேசிட்டு இருக்கேன். நான் பேசிட்டே தான் இருக்கிறேன் அவர்கிட்ட கண்டினியூஸா அப்படிதான் பேசுறேன். எனக்கு ஏதாவது அவருக்கு பிரச்சனை உண்டுமா? கிடையாது. அவர்கிட்ட அன்னைக்கு அவர் தான் சொல்லிட்டு இருக்காரு, நான் சுவிட்சர்லாந்து போகணும்னு நினைச்சேன், நான் போறேன்னு நினைச்சேன், இப்படி கிண்டலா அவர் பேசிட்டு இருக்காரு. நான் அப்போ தான் நான் சொல்றேன், ஏன் பக்கத்து நாட்டுக்காவது பெ- போயிருக்க வேண்டிய, ஏன் சுவிட்சர்லாந்து போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தொடங்குறேன்.
இப்ப நான் பேர் நான் சிம்பிளா முடிக்கிறேன், ஒரே வார்த்தையில பிரச்சனை முடிஞ்சு போச்சு.
நில்லு அபிஷேக், ஒ- உனக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது.
இல்ல, பிரச்சனை ஒரே வார்த்தையில முடிஞ்சது. இல்ல இல்ல, ஒரே வார்த்தையில பிரச்சனை முடிஞ்சது.
நில்லுங்க ஒரு நிமிஷம். உனக்கு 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 இதுக்கு சம்மந்தம் கிடையாது.
பீர் ஒரே வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை முடிஞ்சது பிரச்சனை.
உனக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது.
அபிஷேக்குக்கு வைஃப் இல்ல, அதனால அபிஷேக்குக்கு வந்து அதை பத்தி கவலை இல்ல.
ஆ உனக்கு இதுக்கு
அவருக்கு வந்து ஒரே வாரத்துல
சாம்
சரி சரி.
முடிச்சிருவாரு.
சம்மந்தம் கிடையாது.
ஆ சரி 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 சரி.
சாம் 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 கொஞ்சம் சென்ஸா பேசுங்க சாம்.
உனக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது.
யாரு யாரு ஸ்டார் ஸ்டார் நீ அடுத்த பொண்டாட்டியை
உளர்த்ததான் உளர்த்ததான் ஓரமா போய் உளருங்க சாம்.
உனக்கு
சாம் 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 சாம்
கூப்பிட்டா தானே நீ வந்து நீ நீ அடுத்த பொண்டாட்டி கூப்பிடுற, நான் வந்து என்ன சொல்றேன்,
என்ன
சாம்
மாமா வேலை பாக்குறேன்னு சொன்னதானே.
என்ன Sam brother,
கண்ட்ரோல் கண்ட்ரோல் control பண்ணுங்க சாம். சாம் கண்ட்ரோல் பண்ணு,
நான்
Sam brother,
control பண்ணுங்க
நான் உனக்கு போட்டு காமிக்கணுமா?
Sam brother, என்ன சாம் பிரதர்?
திரும்பியும் போட்டு காமிக்கணுமா?
சாம். கண்ட்ரோல் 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 போடுங்க, போட்டு
இப்ப நீ பேசுனத அசிங்கமா இல்ல
சாம் பிரதர்,
போட்டு காட்டுங்க, போட்டு காட்டுங்க.
உனக்கு? நீ இதுல வந்து பேசிட்டு இருக்கிற, நீ ஒரு ஊழியக்காரன் சொல்லிட்டு.
சரி, ரூம் போட்டு ரூம் போட்டு போட்டு காட்டுங்க சாம். கண்ட்ரோல் கண்ட்ரோல் கண்ட்ரோல்.
இல்ல இல்ல ஸ்டீவன் ஸ்டீவன் உனக்கு வெக்கமா இல்ல?
ஏய் ஜூ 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 ஜூ.
நீ உன் அடுத்த மனைவி கூப்பிட்டு நீ வந்து விபச்சாரம் என்ன சொல்ற? நீ வந்து மாமா வேலை பார்க்கணும்னு சொல்றியா
ஏய் zoo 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 zoo
உங்க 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 கிரி பேச உங்க கிரி பேசின ஞாபகம் இருக்கா?
நீ? ஆ? அபிஷேக் வாய் முறா,
கிரி.
zoo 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 zoo.
வாய் முறா டேய். உங்க அம்மா உங்க அம்மா உங்க தங்கச்சி
Sam Sam
அ- அபிஷேக் இல்ல
வந்து யாரும் அப்படி பேசுறான்னு என்ன என்ன பண்ணிட்டு இருக்க?
zoo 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 zoo.
இழிச்சிட்டு இருக்க நீ.
ஏய் ஏய் சாம்
இப்படிதான் நீ முட்டு கொடுத்துட்டு
ஆ
ஓ ஜூ.
இருப்பியா? நான் கேக்குறேன், நீ என்ன இப்படிதான் முட்டு
ஏய்
இல்ல.
கொடுத்துட்டு இருப்பியா?
ஏய் ஸ்டாப். எரும மாடு போக மாட்டேங்குது ஏய் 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 எருமை ஏய் என்ன இந்த எருமை மாடு போக
அவனுக்கு வெக்கம் இல்ல, அவனுக்கு தான் வெக்கம் இல்ல, அவன் உனக்கு எதுக்கு வெக்கம் இருக்கு?
இருங்க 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 ஒரு
மாட்டேங்குது. செக்.
பேசிட்டு இருக்கிறாங்க
நிமிஷம்
பக்கத்துல ஒரு எருமை மாடு வாலாட்டி
வந்து வந்து முட்டு கொடுத்துட்டு இருக்கிறானா.
இருங்க ஒரு நிமிஷம் ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
இருந்ததுங்க சும்மா.
நான் சொல்லதை சொல்லிட்டேன். நான் சொல்றதை சொல்லிட்டேன்.
பாபி கெட்ட வார்த்தை பேசுவான், எல்லாத்துக்கும் இவன் வந்து
ஐயோ ஐயோ.
ஆனா
ஏய் ஏய்
தடவி கொடுப்பாரு வந்து உட்காந்து.
அபிஷேக் முட்டு கொடு
எருமை அல்லு.
சாம்
அபிஷேக் முட்டு கொடுக்கறதும்
ஏய் ஷூ.
சாம்
அந்த அந்த அந்த- அந்த- அந்த பாருங்க, ஒரு
எருமை ஏய்
பொய் பேசுறதும்.
பன்னி பன்னி வந்து
அழுக்கா நவர மாட்டேங்குது எருமை. ஏய்
சாம் பிரதர்,
அது பார்க்கவும் பன்னி மாதிரிதான் இருக்கும். அது பன்னியில வந்து உளுந்து எந்திரிக்கிற இந்த ஸ்டீவனை வந்து தட்டி கொடுத்துட்டு
சாம் பிரதர், என்ன சாம் பிரதர்?
ஏய் நாயை குறைக்காத போ, ஓரமா போ, நாயை குறைக்காத போ. பக்கத்துல வந்து குறைச்சிட்டு இருக்கு.
பாரு. பன்னி பன்னி பேசுது பாரு, பன்னி குட்டி.
ஏய் ஏய் நாயை ஏய் ஷூ.
அது பார்க்கவே பன்னி மாதிரி தான் இருக்கும்.
ஏய் ஷூ குறைக்காத போ.
இந்த பன்னி எப்படி பேச தெரியுமா? அடுத்த மனைவியை வந்து அடுத்த மனைவியை வந்து இவர் விபச்சாரம் செய்யறாராம்.
ஏய் குறைக்காத போ, ஓரம் போ.
அவரு இவர் என்ன மாமா வேலை
சாம் பிரதர், சாம் பிரதர்
ஏய் குறைக்காத போ.
பாக்குறாரு, இதுதான் ஊரு ஊரா அலையறாராம் சொல்றாரு இவரு.
உங்களுக்கு சாம் பிரதர், சாம் பிரதர் உங்களுக்கு என்ன ஆச்சு?
போட்டு காப்பிடா அசிங்கமா அசிங்கம் போயிடும் உனக்கு வந்து.
நல்லா தானே இருந்தீங்க.
ஏ பக்கத்துல ஒரு நாய் சும்மா சுத்திட்டே இருக்குங்க.
வச்சுக்கோ, வெக்கமா இல்ல உனக்கு வந்து? அடுத்தவன் சொல்றான் வந்து உன்னோட மனைவி ஒண்ணு நீ பாத்துக்க முடியல, நீ அடுத்தவன் பத்தி பேசி பேசிட்டு இருக்க நீ வந்து.
சாம் பிரதர் உங்களுக்கு என்ன ஆச்சு? நல்லா சாம் பிரதர் நல் சாம் பிரதர் நல்லா தானே இருந்தீங்க.
ஏங்க நைட் ஆனா போதுங்க, நாய் தொல்லை தாங்க மாட்டேங்குதுங்க.
உங்களுக்கு என்ன ஆச்சு?
என்னங்க பண்றது?
ஆஹ் நைட் நைட் வந்து வேலை போய் ஃபேமிலியை பாரு, போ உட்காந்து ரூம் போட்டுட்டு உட்காந்துட்டு இது பண்ணி நிக்காத.
அதுவும் ரெண்டு ரெண்டு நாயா வருதுங்க. ஜோடியா ரெண்டு நாயா வரும். நைட் ஆனா போதும் குறைச்சிட்டே இருக்கும் வந்து.
எவ்வளவு எவ்வளவு நீ மொக்கையா பேசிட்டு இருக்கிற.
சாம் பிரதர் உங்களுடைய கிரி வந்து
அபிஷேக் வந்து முட்டு கொடுக்குறாரா அபிஷேக்?
சாம் பிரதர் உங்களுடைய கிரி வந்து என்ன அம்மாவை பேசுனது உங்களுக்கு எவிடன்ஸ் வேணுமா? உங்க கிரி என்னுடைய அம்மாவை பேசுனதுக்கு எவிடன்ஸ் வேணுமா?
அபிஷேக் அபிஷேக் நீ நீ முட்டு கொடுக்காத. உங்க அம்மா உங்க அம்மா பத்தி பேசினா நீ அப்படியே மூடிட்டு இருப்பியா உட்காந்து? நான் கேக்குறேன்.
கிரி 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 பேசுனதுக்கு எவிடன்ஸ் வேணுமா உங்களுக்கு?
ஆ? அபிஷேக் வாய் மூடுறா. நீ குழந்தை பிள்ளை மாதிரி உட்காந்து பேசிட்டு இருக்க, உட்காந்து பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்கிற.
ஆ அப்ப நீங்க இதே போல அமைதியா இருக்கணும். இப்ப அமைதியா நீங்க இருக்கணும்.
சாம் சாம்
என்ன என்ன அபிஷேக்
நீங்க பேசுறதுனால பேச
சாம் உங்களை சாம் உங்களை உங்களை அபிஷேக் வாடா போடா சொல்றது எவ்வளவு நேரம் ஆகும் சாம்?
அபிஷேக் அவன் பக்கத்துல உனக்கு இருக்கானே, அவன் பக்கத்துல அவன் அடுத்தவனோட மனைவியை வந்து வெப்பிச்சா இது பண்றான்.
சாம் சாம் உங்களை வாய மூடான்னு சொல்றது எவ்வளவு நேரம் அபிஷேக்?
அவன் வந்து மாமா வேலை பாக்குறானா, உன் தங்கச்சி கூப்பிடுறானா மாமா வேலைக்கு, ஓகேவா உனக்கு அப்படி சொல்றான் அவன் வந்து ஸ்டீவன்.
சாம் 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 உங்களை வாய மூடாடே அப்படின்னு சொல்றது எவ்வளவு நேரம் ஆகும் அபிஷேக்?
ஏய் ஸ்டீவன், உனக்கு அறிவு உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா உனக்கு?
ஒரு மாதிரி ரெஸ்பெக்ட் ரெஸ்பெக்ட் கொடுங்க, ரெஸ்பெக்ட் கொடுங்க சாம்.
ஏதாவது அறிவு இருக்கா? நீ பேசுறது ஏதாவது வெக்கமா இல்லையா உனக்கு?
கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கொடுங்க சாம் மத்தவங்களுக்கு.
நாங்களாம் நாங்களாம் இப்படி தப்பா பேசினா பேசவே மாட்டேன் வாழ் வாழ்க்கை.
சாம் கூல். ஏ இந்த ரெண்டு நாய் என்னப்பா குறைச்சிட்டே இருக்கு ரெண்டு நாய்.
ஆ,
சை நைட் ஆனா போதுங்க, அதே குறைச்சல் தான்.
பண்ணி
இல்ல
ஜோடியா வந்துருங்க ரெண்டு நாய், எங்க இருந்தா வருதுன்னு தெரியல. சை
இல்ல ஷாம் ஷாம் பிரதர் நீங்க நல்லாதான் இருந்தீங்க. உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. சரி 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 ஓகே ஓகே ஃப்ரீயா விடுங்க. எதுக்கு எதுக்கு டென்ஷன் ஆயிட்டு ரிச்சர்ட் ப்ரோ? விடுங்க விடுங்க. எனக்கு தெரியல எனக்கு தெரியல ஷா ரிச்சர்ட் பிரதர் நான் பார்க்கல.
எனக்கு தெரியல. நீங்க ஒருவேளை பொய் கூட சொல்லிட்டு போலாம் இல்லையா? எனக்கு தெரியல.
இவன் பொய்யங்க, நீங்க வேறங்க. அபிஷேக் ஒரு பொய்யங்க. அவன் வந்து பச்சை பொய். இங்க ஒண்ணு தெரியும்,
ம்.
நாய் தொல்லை தாங்கலப்பா.
அங்க பேசுவான் ப்ரோ. என்னையும் என்னையும் உங்களையும் ரிமூவ் பண்ணிட்டு என்னையும் உங்களையும் ரிமூவ் பண்ணிட்டு இங்க உட்கார்ந்து
ச்சே, என்னங்க பண்றது? குறைச்சிக்கிட்டே இருக்கு
இல்ல நான்
இது பண்ணிட்டு இருக்கிறானா?
நாய் பக்கத்துல வந்து.
இல்ல நான்
ஆஹ் இது
கல்லெடுத்து அடிக்கிறேன் போக
வந்து
பண்ணி, அது பண்ணி பேசுது, பண்ணி கூட்டம் பேசுது.
மாட்டேங்குது. ஆ?
ஆஹ் இந்த பண்ணி பேசுது இது.
எட்டி உதைக்கிறேன் போக மாட்டேங்குது. நான் குறைச்சிதான் தீருவேன், நான் குறைச்சிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு என்ன பண்றது?
இல்ல உண்மையான உண்மையான வெக்கமா இல்லையா உனக்கு?
ஏய், சே, நாயா, ஏய் போ, தள்ளி போ.
உனக்கு வெக்கமா இல்லையா உண்மையா ஸ்டீவன்?
கிறிஸ்தவரு டிஸ்டர்ப்
ஏய் நாயா தள்ளி போ.
அடுத்த மனைவியை
பண்ணாது,
ஏய்,
வந்து மனைவியை கூப்பிட்டு நீ வந்து
அவனை
ஏய் ஷூ, ஏய் ஷூ ஷூ
மாமா வேலை பாக்குறேன்னு சொன்ன
அசால்ட்டாக
போ.
நீ, உனக்கு உண்மையான
எண்ணி விடாது.
ஏய் ஏய்
வெக்கமா இல்லையா? நீ எல்லாம் ஒரு ஊழியர் வந்துட்டியா?
வெட்ட வெட்ட வளருவான்,
நாயா, க- கொம்பு தடிப்பேன், ஓடி போயிடு.
எப்படி ஒரு பப்ளிக்ல வந்து பேச வர?
உயருவான். வெட்ட
என்னங்க இது
ஆ?
வெட்ட
நாய் வந்து சுத்திட்டே இருக்கு பக்கத்துல.
வெக்கமா இல்ல?
வளருவான், குட்ட குட்ட உயருவான்.
ஏய், ஏய், சே.
அவன் உட்கார்ந்து அடுத்த மனைவி பேசிட்டு இருக்கிறான், அடுத்த மனைவி தப்பா பேசிட்டு இருக்கிறான்.
ஏய்
Sam brother, Sam
யாரு இது வந்து
குறைக்குதுங்க. என்னங்க அது?
brother, Sam brother,
ஐயோ குறைச்சிட்டே இருக்குங்க,
முட்டு கொடுக்குறாரு அபிஷேக் வந்து. அபிஷேக் அறிவு வெக்கமா இல்ல உனக்கு?
நின்று குறைக்குதுங்க.
Sam brother, Sam brother,
இதுல வேற நீ வந்து ப- நாங்க பிரதரா பழகுறோம், நாங்க பிரதர், நீ கிழிச்ச நீ போ.
நீங்க நீங்க தான் மன்னிச்சு ஆசீர்வதிச்சிட்டீங்களே.
இப்படிதான் உன்னுடைய அண்ணன், உன்னுடைய அண்ணனோட மனைவியை வந்து தப்பா பேசுவான்.
நீங்க நீ சாம் பிரதர், நீங்க
உன்னோட அண்ணன் அண்ணனோட மனைவிய ஸ்டீவன் தப்பா பேசுவான். நீ வந்து என்ன பண்ணிட்டு இருப்ப?
Sam brother, Sam brother, Sam brother, கவனிங்க கவனிங்க கவனிங்க.
அதுல நான் பிரச்சனை இல்லை.
நீங்க தான் பெரிய மன்னிக்க கூடிய உத்தமராச்சு சாம் பிரதர்.
வெக்கமா இல்ல உனக்கு? வெக்கம் இல்ல.
மன்னிச்சு ஆசீர்வதி ஆசீர்வதிச்சு ஆடியோ ரெக்கார்டு பண்றவங்க ஆச்சு.
என்ன என்ன நான் கேட்கிறேன்.
அப்படி நான் சொல்லலையே, அப்படி நான் சொல்லலையே. நீ ஆ ஆ, சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்.
ஆஹ் இப்ப அபிஷேக் என்ன சொல்றானா, அபிஷேக் அண்ணனோட வைஃப வந்து அண்ணனோட அண்ணிய வந்து ஸ்டீவன் வந்து கெட்ட வார்த்தை பேசுவானா, மாமா வேலை கூப்பிடுவானா, உடனே இவர் மன்னிச்சிட்டு போயிடுவாரா ஸ்டீவனை?
ஏங்க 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 எதுக்குங்க என்னோட எதுக்கு ஏங்க எதுக்கு அண்ணா என்னுடைய அண்ணனையும் அண்ணன் ஒய்ஃபை எல்லாம் கூப்பிடுறீங்க?
அப்படியாப்பா நான் கேக்குறேன்.
எனக்கு புரியவே இல்லை.
ஆஹ் இப்ப
இல்லங்க நாய்
இப்ப நீங்க
தெரியுது இல்ல, இப்ப
தொல்லை
என்ன அண்ணனை
தெரியுது இல்ல, உன் ஸ்டீவன் பேசுறான், மாமா வேலை கூப்பிடுறானா?
தாங்கவே முடியலங்க. ச்சே. ஏய் நாயே, ஏய் நாயே போ.
இப்ப ஸ்டீவன் மாமா வேலை பாக்குறானா?
ஏய், ஏய் போ, நாயே போ. ஏய் சீ போ.
எதுக்கு அண்ணா
உன்ட ஸ்டீவன் மாமா வேலை பாக்குறானா?
ஏய் நாயே போ.
எதுக்கு அண்ணா
ஏய் நாயே போ.
உண்ட அம்மா உண்ட
என்ன அண்ணனையும் என்ன அண்ணன்
ஏய் சீ நாயே போ, கால் நக்காத போ.
ஸ்டீவனு மாமா வேலை பாக்குற. அப்ப நீ மூடிட்டு இரு. அப்ப நீ பேசாம என்ன பண்ணணும்?
ஏய் போ நாயே போ.
நீ உன்னோட வாய் மூடிட்டு
ஏய் நாயே
ஏங்க அண்ணா
கம்முன்னு இருக்கணும்.
போ,
உன்னோட அப்ப நீ
நீங்க இப்ப என்- நீங்க இப்ப என்ன
அங்க போ, ஓரமா போ, குப்பை
பேசுற
அம்மாவை கூப்பிடுறீங்க
பொறுக்கு, குப்பை பொறுக்கு போ, நாயே போ.
அப்படின்னா நீ வந்து ஞானமா பேசணும், வந்துட்டு
ஏய் ஏய் நாயே போய் குப்பை பொறுக்கு போ.
அண்ணா.
வயசா பேசக்கூடாது. அது
சாம்
இங்கே பக்கத்துல வந்து
அது ஒரு பண்ணி பேசுது
சாமண்ணா நீங்க
நிக்குது.
பாரு, பண்ணி அது பார்க்கவே பண்ணி மாதிரி இருக்கும்.
சாமண்ணா
ஏய் நாயே போ.
சாம் சாமண்ணா
ஏய் ஏய் குறைக்காத போ. ஏய் ஷூ ஷூ.
எப்ப பார்த்தாலும் நம்ம வசனம் பேசினாலும் நம்மள
சாமண்ணா நீங்க
ஏய் ஷூ.
வந்து நம்மள குடும்பம் பத்தியும் நம்மள இதை பத்தியும் இந்த பாபி ஸ்டீவன் இவன் எல்லாம் பேசிட்டு இருப்பானா, இவர் முட்டு கொடுத்துட்டு இருப்பாரா?
Sam Sam brother, Sam brother, Sam brother, Sam brother, நீங்க வந்து
அவன் சொன்னா நீ பிரதர்னு கூப்பிடாத, டேய், தயவு செய்து நீ பிரதர்னு
ஒருவேளை வெறிநாயா இருக்குமோ?
இப்போ
கூப்பிடாத, தயவு செய்து நீ பிரதர்னு கூப்பிடாத, வெக்கமா
இல்ல எவ்வளவு அதட்டாலும் கம்முனு இருக்க மாட்டேங்குது.
இல்ல சாம்
இருக்கு எனக்கு. நீ ஷாம்னே கூப்பிடு, நீ
வெறிநாயா இருக்குமோ?
இல்ல நான் Sam brother, Sam brother, cool.
ஷாம்னே கூப்பிடுற, உனக்கு எல்லாம் தகுதி இல்லடா, டேய். நீ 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 உண்மையாலுமே பிரதர் கூப்பிடாதப்பா,
Sam brother, Sam brother,
ஏய் நாய, ஏய் என்னங்க இது நாய் வெறி பூச்சி இப்படி குறைக்குது?
நீ யாரையும் பிரதர் கூப்பிடாத,
ஏய் மண்டைக்கு வெறி ஏறிச்சுன்னு நினைக்கிறேன்.
நீ யாரையுமே பிரதர் கூப்பிடாதப்பா. நீ இங்க இங்க ஒரு முகத்தை காட்டுற, அங்க ஒரு முகத்தை காட்டுற.
Sam brother, பொறுமை.
ஏய் நாய, ஏய் சீ, போ.
ஆ? உன் பக்கத்துல ஒருத்தன் அடுத்த பொண்டாட்டியை பத்தி தப்பா பேசிட்டு இருக்கான், இவர் முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அவனுக்கு நீ என்ன பண்ணணும்?
சாம் பிரதர், சாம் பிரதர், கவனிங்க கவனிங்க சாம் பிரதர்.
அவனை தட்டி தலையில அடிச்சு கீழே இறக்கணும், கீழே இறக்கணும்.
கிறிஸ்தவனை டிஸ்டர்ப் பண்ணாதே, அவனை அசால்ட்டா ஒண்ணு விடாதே, அவன் வெட்ட வெட்ட வளருவான், கொட்ட கொட்ட உயருவான்.
அபிஷேக், இந்த மாதிரி நீ நாடகம் போடாதப்பா. தயவு செய்து நீ யாரையும் நீ பிரதர் கூப்பிடாதப்பா. உனக்கு அது தகுதியே கிடையாது. சீரியஸி சொல்றேன் நான் வந்து. நானும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். உனக்கு தகுதியே இல்லப்பா.
கிறிஸ்தவன ஏங்கண்ணா, நம்ம நம்ம எல்லாம் சகோதரர்களாண்ணா.
நீ நீ ஏய், ஐயோ அபிஷேக் அப்பா, உன் சகோதரர் யாரு?
நீங்க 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 ஏன் இப்படி பண்றீங்கன்னு தெரியல.
சகோதரர் தான் பக்கத்துல ஒரு ம- ஒரு ஒரு ஸ்டீவன் வந்து அடுத்த பொண்டாடி கூப்பிடுவானா? இவன் சகோதரனா? ஆ,
ஏங்க நீங்க தான் இப்போ நான் உங்க நீங்க சொல்றேன் கேளுங்க. சொ- சொல்றேன் சொல்றேன் இல்ல சொல்றேன்
ஏய் தம்பி,
சகோதரன் தான்.
சொல்றேன் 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 அண்ணா.
வெக்கமா இல்ல உனக்கு?
நான் சொல்றேன், நீங்க பேச விடணும் தானே. இல்ல நான் சொல்றேன்.
என்னப்பா நடக்குது இங்க? என்ன பிரச்சனை?
ஏய், என்னங்க பிரதர் பிரதர் ஒரே பிரதர் நாய் குறைச்சல் தாங்கலங்க.
என்ன எங்க அண்ணன் ஷாம் கூட யார் உரண்டு கிடக்கிறது? ஆ
இல்லங்க, நாய் குறைச்சல் தாங்கல, அதுவும் பொட்ட நாய் வேற, ரொம்ப வலிக்குது.
ஓ கிறிஸ், கிறிஸ்துக்கு தெரியல என்ன நடந்துச்சுன்னு.
ஏய் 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 சை, ஏய் போ, ஏய்
கிறிஸ்து என்னன்னா, உங்க ஸ்டீவன் இருக்கான்ல, ஸ்டீவன், அவன் அடுத்த மனைவிக்கு எல்லாம் வந்து மாமா வேலை பாக்குறான்,
பிரதர் சாம், பிரதர் சாம், நீங்க எனக்கு எந்த விளக்கமும் கொடுக்க வேண்டாம்.
ஏய் ஷூ,
விபச்சாரம் பண்ண போறானா, மாமா வேலை
ஏன்னா நீங்க எவ்வளவு பெரிய
ஏய் ஷூ.
கூப்பிடுறான்.
பொய்யருங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
கிறிஸ் பிரதர், என்ன
கிறிஸ், கிறிஸ்
நான் என்ன நடக்குதுன்னு நான்
பிரதர் நாய் இப்படி குறைக்குது?
உன்னோட மனைவி, கிறிஸ்,
பொதுவான ஒரு ஆள்கிட்ட கேட்டேன்.
ஏய் ஷூ,
கிறிஸ் உங்க மனைவியை கூப்பிடுறான், உங்க
நீங்க இடையில வந்துகிட்டு நல்ல பிள்ளை மாதிரி
ஏய் ஷூ,
மனைவியை கூப்பிடுறான் விபச்சாரம் பண்றதுக்கு.
நீங்க வேஷம் எல்லாம் போட வேண்டாம், சரியா?
ஓகேவா இங்க?
ஏய் நாயை குலைக்காத,
அதாவது நீங்க பெருசா வந்துகிட்டு
இல்ல கிறிஸ், நான்
ஏய்
என்கிட்ட சொல்லிக்கிட்டு
ஓகேவான்னு கேக்குறேன்.
ஏய் நாய் குலைக்காத
ஆஹ்
சப்போர்ட் பண்றியா நீ?
போ.
என்ன நடக்குதுன்னு பஞ்சாயத்து பேசுற மாதிரி பேசுறது
அவன் ஏ- நான் ஆடியோ போடட்டுமா உனக்கு?
ஏங்க நாய் எலி பிடிச்சு குலைக்கிறேங்க.
தேவையில்லை. உங்களை பத்தி இந்த கிளப் ஹவுஸ் முழுவதும் தெரியும்.
கிருஷ்ணா ஆடியோ போடட்டுமா?
நீங்கள் எவ்வளவு பெரிய பொய்யர்னு எல்லாருக்கும் தெரியும்.
கிருஷ்ணா ஆடியோ போடட்டுமா?
இல்லைங்க நாய்
அதனால நீங்க சும்மா
இப்ப கிருஷ்ணா இப்ப ஆடியோ போடட்டுமா?
சுத்திட்டு இங்கே சுத்திட்டு இருக்கு நாய்,
இப்ப நான் போடுறேன்
நான் கே-
அதுவும் ரெண்டு நாய் ஜோடியா
ஆடியோ.
உங்ககிட்ட கேட்கவே இல்லை, என்ன நடக்குதுன்னு பொதுவா கேட்டேன், சரியா?
வந்து பாருங்க, ரெண்டும் பொட்டை நாய்ங்க. ஏய் போ, ஏய் போ, ஏய் சிக், ஏய் நாயை போ, ஏய் நாயை போ.
உங்களை எவனும் நம்ப போறதும் கிடையாது. என்னமோ என்னமோ இவரு மட்டும் ரொம்ப யாரு பொண்டாட்டியை பத்தி பேசாதது மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. நீங்க அதை விட கேவலம், சரியா? அதனால சும்மா இருங்க. நீங்க நல்ல புள்ள வேஷம் எல்லாம் போடாதீங்க ஷாம் பிரதர், சரியா?
ஷாம் பிரதர், நம்ம எல்லாம் நீ- நீங்க நல்ல ஒரு மனுஷர் பிரதர்.
நீங்க அதை விட கேவலமானவர் தான்.
ஷாம் பிரதர், நீங்க உண்மையிலே
நான் இப்ப ஆடியோ போடுறேன். அப்ப கிறிஸ்துக்கு கிறிஸ்து யாருக்கு முட்டு கொடுக்குறான்னு பாரு.
இல்ல ஷா- ஷாம் பிரதர், ஷாம் பிரதர் ஒரு நிமிஷம் கவனிங்க. அதாவது சரி சரி நீங்க கவனிங்க. நீங்க இருங்க இருங்க. இல்ல கிரி கிரி இங்க பேசுனது சேர்த்து பேசுங்க. அவர் என்னோட அம்மாவெல்லாம் கூ கூப்பிட்டு எடுத்து பேசினாரு. அதே மாதிரி இப்ப ஷாம் பிரதர் என்ன பண்ணாருன்னா, சொல்றேன் சொல்றேன் சொல் நான் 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 எங்க பேசினேன்? நான் எங்க பேசினேன்? ஒரு எவிடன்ஸ் கொடுங்க. நான் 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 பேசின ஒரு எவிடன்ஸ் நீங்க கொடுங்க. I am challenge with you. நான் உங்கள்கிட்ட பேசினேன், நான் பேசின ஒரு எவிடன்ஸ் கொடுங்க. நான் பேசின நான் பேசின ஒரு எவிடன்ஸ் கொடுங்க. இப்ப நீங்க வார்த்தையை விட்டுட்டீங்க. இப்ப இப்ப வார் இப்ப வார்த்தையை விட்டீங்க. இப்ப நீங்க வார்த்தையை விட்டீங்க. நான் பேசினதாட்டு நான் பேசினதாட்டு நான் நான் பேசின ஒரு எவிடன்ஸ் கொடுங்க. ஃபர்ஸ்ட் நான் பேசின ஒரு எவிடன்ஸ், நான் பேசின ஒரு எவிடன்ஸ் கொடுங்க.
இப்போ இதுல பிரச்சனை என்னன்னா, இதுல யார் பெரிய பரிசுத்தவான், ஷாமா இல்ல ரிச்சர்டா? இவங்க ரெண்டு பேர்ல யார் பரிசுத்தவான் இப்போங்கிறதான் இங்க பெரிய பிரச்சனையா இருந்துட்டு இருக்கு.
அது ஷாம் பிரதர், அது ஷாம் பிரதர், அது ஷாம் பிரதர்.
ஆஹ் ஷாம் தான் பெரிய பரிசுத்தவான், ரிச்சர்டு வந்துட்டு ரெண்டாவது பரிசுத்தவான்.
நான் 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 ஷாம். ஆமா ஆமா. ரெண்டு ரெண்டு ரெண்டாவது அவர் அவர் ரெண்டாவது தான்.
எப்படியா இருந்தாலும் ஷாமு கீழே தான். இல்ல இவங்க எல்லாம்
அவங்க அவங்க
ஓ ஓகே.
யோக்கியர்கள், மத்தவங்க எல்லாம் யோக்கியர்கள்.
கிறிஸ்துக்கு வந்து
சரி,
கடும் போட்டி போகுது.
கிறிஸ்தோட மனைவியை வந்து கிறிஸ்தோட மனைவி வந்து ஸ்டீவன் வந்து கூப்பிடுவானா விபச்சாரம்
ஐயோ ஷாம் பிரதர், ஷாம்
எப்ப
ஏய் பொட்டை
பிரதர்,
பண்ணுவதற்கு?
நாய், சே,
பார்த்தாலும்
உடனே
ஷாம் பிரதர்,
மனைவி
உடனே
வச்சுக்காங்க பிரதர் பொட்டை
கினைவி,
வந்து இவர் வந்து
நாயை.
உங்களுக்கு வேற வேலையே
சு, ஏய் ஷூ,
உயிரிழப்பாராம்.
கிடையாதா ஷாம் பிரதர்?
ஏய்
அஹ் எப்ப
நான் நான் உனக்கு ப்ளே பண்ணி காட்டட்டுமா?
இந்த நாய்
ப்ளே பண்ணி
பாரு ம-
சை,
காட்டட்டுமா?
மனைவி கிணைவினே பேசிக்கிட்டு
கிறிஸ், நீ
நாய் தொல்லை
இருப்பீங்க.
இப்ப வாயை மூடு, நான்
அஹ்
தாங்கலங்க. சை,
காட்டுறேன் உனக்கு.
என்னத்தையா என்னத்தையாவது நல்ல விஷயமா பேசுங்க.
சை, ஏய், சு, ஏய், சு,
சாம் பிரதர் என்ன சொல்றீங்க?
சி, நீங்க சொல்றீங்க கிறிஸ்துவின் சிந்தை எங்களுக்கு இருக்குன்னு.
ஏய் நாயே வாய மூடு. ஏய் சு.
கிறிஸ்துவின் சிந்தை இப்படியா இருக்கிறது? அதாவது கிறிஸ்துவர்களுக்கு வந்துட்டு கிறிஸ்துவின் சிந்தை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு நாங்க தான் ரொம்ப நல்லவங்க, பரிசுத்தவான்கள், ஆஹ் லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேரு நாங்க தான் இங்க வந்துட்டு பீலா விட்டுக்கிட்டு இங்க வந்துட்டு ஒருத்தன் பேசின உடனே சகிப்புத்தன்மை இல்லாம இங்க வந்துட்டு பேசுறதுல எந்த கிறிஸ்துவின் ஆவி இருக்கு உங்களுக்கு சொல்லுங்க.
அததான் கிறிஸ் நானும் சொல்றோம். கிறிஸ் கிறிஸ் அததான் சொல்றோம். ஏய், வசனத்தை பேசுங்கடா, ஏன்டா அடுத்த மனைவி பேசுறீங்க கேக்குறோம். அது ஏய், அது டிபிஎம்டா. டேய் டேய் கிறிஸ், அது வந்து டிபிஎம் சபைப்பா.
அப்ப
சரி
அடே கிறிஸ்,
நீங்க
ஓகே நில்லுங்க.
அது கிறிஸ், அது அபிஷேகோட டிபிஎம் சபை, பாபியோட.
ஃப்ராடு ஆவி மொத்தத்துல, சரியா? அதனால பேசாதீங்க, என்கிட்ட நீங்க பேசாதீங்க, சரியா? நீங்க நீங்க முழுவதும் ஃப்ராட் ஆவீங்க.
சாம் பிரதர், சாம் பிரதர் நல்லா தானே
சரி ஓகே.
ஆஹ்
இருக்கீங்க.
இல்லங்க, ரொம்ப நேரம் ஒரு பொட்டை நாய் குறைச்சிட்டே இருந்தது, ஓடி
ஏ-
போயிட்டாரா?
போயிடுச்சு. நாய் இப்பதான் காலை கட்டி சுத்தி இருந்தது.
இந்த இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சு கொஞ்ச நேரம் பாத்துக்கிட்டு இருக்கேன், என்ன இது?
அந்த நாய் ஓடி போயிடுச்சு. விடுங்க, துரத்தி அனுப்பிச்சாச்சு நாயை.
ஆ? என்னமோ பேசுறவங்க ரிச்சார்டும் சாமும்
ரிச்சர்ட் நீங்க தனியா மாட்டிக்கிட்டீங்க.
இல்ல இல்லைங்க பிரதர்,
யோக்கியர்கள் மாதிரி.
ரிச்சர்ட்
நான் வந்து ஒரு நோய்
இருக்கிறதே
பிரதர் நீங்க தனியா மாட்டி
பாருங்க.
பெரிய அயோக்கியர் நீங்க தானே.
இங்க பாருங்க, நான் வந்து ஒரு நாயை சொன்னேன்.
நீங்க நல்லவனா இருந்துட்டு இங்க வந்து பேசினா ஒரு அர்த்தம் இருக்கு.
இங்க ஒரு நாய் சுத்திட்டு இருந்தது. அப்பதான் காலைல இருந்து துரத்தி அனுப்பிச்சு ஓடிச்சு ஒரு நாய்.
கேவலமான துறவிகளா இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இங்க வந்திருந்தா
இன்னொரு நாய் மட்டும் இருக்கு. இன்னொரு நாய் மட்டும் இருக்கு. அந்த நாய் ஓடிச்சா?
ரிச்சர்ட் பிரதர்.
கீழ போ.